அசோகா பல்கலைக்கழக பேராசிரியர் AliKhanMahmudabad கைது. ஒரே நேரத்தில் ஒன்று திரண்டு கண்டித்துள்ள எதிர்க்கட்சிகள். அரச குடும்ப வாரிசின் மீது கை வைத்து சிக்கலில் சிக்கியுள்ள ஹரியானா பாஜக அரசு. அசோகா பல்கலைக்கழக இணை பேராசிரியர் AliKhanMahmudabad கைதான செய்தி india மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் எதிரொலித்துள்ளது. அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன, அவரது கைது அரசியல் அரங்கில் ஏற்படுத்தியுள்ள தாக்கம், அவரது அரச குடும்ப பின்னணி ஆகியவற்றை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கர்னல் சோஃபியா குரேஷியை பலரும் பாராட்டுகின்றனர், நானும் பாராட்டுகின்றேன். அவரது சேவை நாட்டிற்கு பெருமையை கொடுத்துள்ளது. ஆனால் சோஃபியா குரேஷியை பாராட்டும் பலரும் இங்குள்ள சாதாரண இஸ்லாமியர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு ஏன் குரல் கொடுப்பதில்லை? இஸ்லாமியர்கள் கும்பல் படுகொலை செய்யப்படுகின்றார்கள், அவர்களது வீடுகள் இடிக்கப்படுகின்றன, அதற்கும் குரல் கொடுங்கள். சோஃபியா குரேஷிக்கு மட்டும் குரல் கொடுத்து பாசாங்கு செய்யாதீர்கள் என்று பதிவிட்டுள்ளார் AliKhanMahmudabad. இந்த பதிவு நாட்டிற்கே எதிரானது என்று பாஜக நிர்வாகி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஹரியானா மாநிலம் சோனிபட் காவல்துறை வழக்கு பதிவு செய்து டெல்லியில் வைத்து அவரை கைது செய்துள்ளது. அவர் மீதான கைது நடவடிக்கை பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், அவர் மிக பெரும் கல்வியலாளர் என்பதோடு உத்தரப்பிரதேசத்தின் பாரம்பரிய அரச குடும்பமான மஹ்மூதாபாத் அரச குடும்பத்தின் வாரிசு ஆவார். இந்த மஹ்மூதாபாத் அரச குடும்பம் தங்களை முதல் கலீஃபா உமர் அவர்களின் வழித்தோன்றல்கள் என்று கூறி வருகின்றனர். முகலாய ஆட்சி முதல் பிரிட்டிஷ் ஆட்சி வரை தொடர்ந்து அரச குடும்பமாக செல்வாக்கை நிலை நிறுத்தி வந்தவர்கள். தற்போது கைதாகியுள்ள AliKhanMahmudabad அரச குடும்பத்தின் கடைசி வாரிசாக கருதப்படுகின்றார். இவர் சமாஜ்வாதி கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளராக பணியாற்றியவர். இதனால் அகிலேஷ் யாதவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். ஹிந்தி, உருது, ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் ஆழ்ந்த அறிவு கொண்டவர். காலனி இந்திய அரசியல் முதல் சர்வதேச அரசியல் வரை கரைத்து குடித்தவர். 1982ஆம் ஆண்டு லக்னோவில் பிறந்த இவர் லக்னோவின் புகழ்பெற்ற லா மார்டினியர் கல்லூரியில் படித்தவர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவர். டமாஸ்கஸ் பல்கலைக்கழகங்களில் படித்தவர். இவரது தந்தை சுலைமான் என்ற முகமது அமீர் முகமது கான் மஹ்மூதாபாத் தொகுதியின் எம்எல்ஏவாக 2 முறை காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்றவர். அலிகானின் தாயார் பிறப்பால் இந்து மதத்தை சார்ந்தவர். இவரது தாய் வழி தாத்தா ஜெகத் சிங் மேத்தா நேரு மற்றும் இந்திரா காந்தி காலத்தில் இந்திய நாட்டின் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தவர். மேலும் பத்மபூஷன் விருது பெற்றவர். அலிகான் மெஹமூதாபாத்தின் மாமனார் காஷ்மீர் முன்னாள் அமைச்சர் ஹசீப் திரபு ஆவார். மஹ்மூதாபாத் அரச குடும்ப சொத்து மதிப்பு என்பது சுமார் 50,000 கோடி ரூபாய் ஆகும். குறிப்பாக லக்னோ நகரின் மையப்பகுதியில் உள்ள பல சொத்துக்கள் அவர்களுக்கு சொந்தமானது. குறிப்பாக லக்னோ பட்லர் பேலஸ் மற்றும் அங்குள்ள ஹஸ்ரத்கஞ்ச் மார்க்கெட், ஹல்வாசியா மார்க்கெட், மஹ்மூதாபாத் குயிலா உள்ளிட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பல சொத்துக்கள் இந்த அரச குடும்பத்திற்கு சொந்தமானது. லக்னோ மட்டுமின்றி சிட்டாபூர், உத்தரகாண்டின் நைனிடால் உள்ளிட்ட பல நகரங்களில் சொத்துக்கள் உள்ளன. முகமது அமீர் அகமது கான் முகமது அலி ஜின்னா தலைமையிலான முஸ்லிம் லீக் கட்சியின் நீண்ட கால பொருளாளராகவும் நன்கொடையாளராகவும் இருந்தவர். பிரிவினைக்கு பிறகு இந்தியாவை தேர்ந்தெடுத்துக் கொண்டனர். இந்த சூழலில் பாரம்பரிய அரசியல் பின்னணி கொண்ட ஒரு அரச குடும்ப வாரிசின் கைது என்பது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கைது நடவடிக்கையை காங்கிரஸ் கட்சி கடுமையாக கண்டித்துள்ளது. இது குறித்து தெரிவித்துள்ள அக்கட்சியின் பவன் கேரா, அவரது பெயர்தான் அவரது குற்றம், இதுதான் புதிய india என்று கடுமையாக சாடியுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், அலிகான் தெரிவித்த கருத்துக்களை நான் மீண்டும் மீண்டும் படித்தேன். அவர் தெரிவித்துள்ள கருத்துக்களில் எந்த கருத்து சட்டத்திற்கு எதிரானது? இதனை அரியானா காவல்துறை தயவு செய்து விளக்கி எங்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த கைது குறித்து கருத்து தெரிவித்துள்ள உத்தரப்பிரதேச முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடும் போது, அவதூறாக பேசும் பாஜக தலைவர்கள் தண்டிக்கப்படவில்லை, உண்மையை கூறியதற்காக அலிகான் தண்டிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் தலைமை நீதிபதி கவாய் அடங்கிய அமர்வு முன்பு மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை மே 20 அல்லது 21ஆம் தேதி விசாரிக்க உள்ளதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கபில் சிபல் தனது மனுவில் தேசப்பற்றுடன் ஒரு கருத்தை சொன்னதற்காக இவர் தண்டிக்கப்பட்டுள்ளார். இந்த மனுவை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.